இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 14:3 நாம் தியானிக்கின்ற பொழுது, எல்லாரும் வழிவிலகி ஏகமாய் கெட்டு போனார்கள் என்ற வசனத்தை நாம் வாசிக்க முடியும். தேவன் இல்லை என்று எண்ணுகிறவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் இல்லை. அக்கிரமக்காரர்கள் என் ஜனத்தை பட்சிக்கிறார்கள் என்ற வார்த்தையை நாம் இந்த பகுதியிலே தெளிவாய் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, பாவம் செய்வதின் மூலமாக நாம் தேவனை விட்டு விலகி விடுகிறோம். நான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு விலகி விடுகிறேன். நம்மை நாமே கெடுத்துக் கொள்ளுகிறோம் என்பதாக நாம் பரிசுத்த வாக்கியத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். அதிலும் கர்த்தருக்கென்று பரிசுத்தப்படுத்தப்பட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள். அவர்களை துன்மார்க்கர் அல்லது அருவருப்பான காரியங்களை செய்கிறவர்கள் பட்சித்து போடுகிறார்கள் என்று வசனத்திலே நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். பாவம் அக்கிரமம் நிறைந்த இந்த உலகில் ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். ஏனோக் பரலோகத்திற்கு ஏறி போனான் அல்லது ஏனோக் எடுத்துக்கொள்ளப்பட்டான் என்ற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தானியேல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது நான் குற்றமற்றவன் என்று சொல்லும்படியான சத்துவத்தை ஆண்டவர் கொடுத்திருந்தார். யோசேப்பு பரிசுத்தத்தை காத்து கொண்டான். பாவம் தன்னை நெருங்கி வந்த பொழுது அவன் தேவ ஆவியானவரால் நிரப்பப்பட்டிருந்தபடியினாலே பாவத்தை சீ என்று தள்ளிவிட்டு அவன் பரிசுத்தத்தை காத்து கொண்டான். பவுல் தேவனை அறிகிற மேன்மைக்காக நான் எல்லாவற்றையும் நஷ்டமும் குப்பையும் என்று எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறான். நாம் ஆராதிக்கின்ற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர். நான் பரிசுத்தராகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்படுங்கள். உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாயிருங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெளிவாய் சொல்லி வைத்திருக்கிறார். பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அக்கிரமம் நிறைந்த ஜனங்களுக்குள்ளே நாம் போய் வந்து கொண்டிருக்கிறோம். இதிலே நான் நம்மை கர்த்தருக்கென்று பரிசுத்தத்தோடு கூட காத்து கொள்ளுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை பலமாய் நடத்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை உயர்த்துகிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். தானியேல் குற்றமற்றவனாய் காணப்பட்டு பரிசுத்தத்தை காத்து கொண்டபடியினாலே ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திலே அவனை உயர்த்தினார். யோசேப்பு அடிமையாய் கொண்டு போகப்பட்ட தேசத்திலே பேரளவிலே பார்வோன் ராஜாவாய் இருந்தான். ஆட்சி செய்தது யோசேப்பு என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனை சகோதரியை, கடைசி காலத்திலே இருக்கிறோம். பாவம் நிறைந்த அக்கிரமம் நிறைந்த உலகத்திலே ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகின்ற பொழுது கர்த்தரோடு கூட இருக்கின்ற ஒரு பெரிய சிலாக்கியத்தை பெற்றுக் கொள்ளுகிறோம். கர்த்தரோடு கூட சஞ்சரிக்கின்ற, அவரோடு கூட நடக்கின்ற, பரிசுத்தாவியானவர் நமக்குள் வாசம் பண்ணி உலாவுகின்ற ஒரு பெரிய தன்மையை பெற்றுக் கொள்ளுகிறோம். மாறாக நான் தேவனை விட்டு விலகினால் கெட்டு போய் அருவருப்பான காரியத்திற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கிறோம். நியாய தீர்ப்பு நாளிலே தண்டிக்கப்பட்டு விடுகிறவர்களாக நாம் காணப்படுவோம் என்று வசனம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது? சற்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். கறை திரை அற்றவர்களாக இருக்க வேண்டும் என்று பரிசுத்த வேதாகமம் நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. சுவாச வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தை காத்துக் கொள்கிறோமா? பாபத்திற்கு விலகி கொள்கிறோமா? ஒருவேளை பரிசுத்தரை விட்டு நாம் விலகிவிடாதபடிக்கு அவரோடு கூட இருக்கிற கிருபையை நாம் பெற்றிருக்கிறோமா? விலகி போகாதிருங்கள் என்று வார்த்தை சொல்லுகிறது. வேண்டாம், கர்த்தரோடு கூட இருக்க பழகிக் கொள்வோம். பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுவோம். தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களுக்கு பெரிய நன்மைகளை, உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதங்களை, உங்களை வல்லமையாய் பயன்படுத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாம் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.